ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா ஈரோடு மாவட்டம் எல்லப்பாளையமில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி இந்த ஹவுஸ் வந்துட்டு ரெடி டு ஆக்குபைக்கு அவைலபிளாக இருக்குது. டபுள் பெட்ரூம் ஹவுஸ் இது. நியூ ஹவுஸ், எல்லா ஒர்க்குமே கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. வீட்டை சுற்றியும் செக்யூர்டாக காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. இந்த வீடு பார்த்தோம்னா போர் வசதியோடு இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெரிய ஹால், நல்ல ஒரு பெரிய கிச்சன் ஏரியா, கார்னர் ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க.
தண்ணி மதியம் வரைக்கும்.
ஒரு காமன் பாத்ரூம் ஹால் அவைலபிளாக இருக்குது. பூஜா ரூம் செப்பரேட்டாக இருக்குது. 2 பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூமோடு இருக்குது. போர் அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டோட ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்கன்னா 53 லட்சம் சொல்கிறாங்க. 10 டேஸில் பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு ரெடி டு ஆக்குபை ஹவுஸ். இந்த வீட்டை பற்றின மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers. Hello friends, நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.